ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to Srini Saro YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம காராமணி கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேங்காவை அரைச்சிக்கலாங்க. தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. சாரி, எனக்கு தொண்டை கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால சரியாக இல்லை, ஸோ சாரி. இப்போது நம்ம காராமணி முதலே வாங்கி க்ளீன் பண்ணி கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு ஆறு டு ஏழு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா வெங்காயமும் தக்காளியும் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு போடுறதுக்கு முன்னே ஒரு தடவை இந்த மாதிரி சும்மா அப்படி பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிட்டு போடுங்க. அந்த காராமணிலேயே வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமேட்டுக்கு கத்திரிக்காய். இது நம்ம கத்திரிக்காய்க்கு பதில் கருணக்கிழங்கு கூட சேர்க்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எனக்கு கருணக்கிழங்கு கிடைக்கல, ஸோ நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அதை அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதியும் அதிலேயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி அந்த ஜாரில் நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்து குக்கரில் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப வேலைலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது குக்கர் விசில் போட்டு ஒரு விசில் வைங்க. கருணக்கிழங்கு இருந்தால் ஒரு ரெண்டு வைக்கலாம், பட் கத்திரிக்காய்ன்றதுனால ஒரு விசில் போதுமானது. இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் பொறுத்து குக்கரை திறந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா குழம்பு சேர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நான் வந்துட்டு வடகம் போட்டு தாளிக்கிறேன். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. தாளித்து ஊற்றினதுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு மூடிடுங்க. இதை குழம்பு வந்து சுட சுட சாதத்தோடையும் சூடாக களியோடையும் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தெய்வமே மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுரு தெய்வமே. Thank you friends.